பிக் பாஸ் ஹவுஸோடைய finale week, last week celebration வீக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள உள்ள கண்டஸ்டன்ஸுமே இதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பொதுமக்கள் நேத்தே பார்த்தீங்கன்னா ஃபினாலே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. டாப் 3 கண்டஸ்டன்ஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வெளியில இருக்கிற இந்த நிலைமையில அவங்க யாரை தான் வச்சு உள்ள ஃபினாலே கொண்டாட போறாங்கன்னே தெரியல. நேத்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஆஃப்டர் ரெட் கார்டுக்கு அப்புறம் நேற்று அவருடைய ஃபேன்ஸ் எல்லாரோடையும் மீட் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு, ஃபன் பண்ணியிருக்காரு, டான்ஸ் ஆடிருக்காரு. அந்த நேரத்துலையும் கமருதீனை மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அங்கே கூட்டத்தில் உள்ள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்வை பற்றி கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வினோத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட் சாண்டியும் ஒய்ஃபும் சேர்ந்து பயங்கர சர்ப்ரைஸ் செலிப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. கமருதீனும் வினோத்தும் வீடியோ காலில் பேசிக்கிட்டது கூட பயங்கர செலிப்ரேஷனாக போச்சு. பாரு மற்றும் கமருதீனோட ஃபேன்ஸ் எல்லாரும் சோசியல் மீடியால ரிவோக் ரெட் கார்டுங்கிற விஷயத்த வந்து பரப்பிட்டு இருந்த இந்த நிலையில ரெட் கார்டு சம்பவத்துக்கு அப்புறம் கமருதீன் எப்படி இருக்காரோ, பாரு எப்படி இருக்காங்களோ அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த நிலைமையில நாங்கள் நல்லா தான் இருக்கோங்கிறத காட்டுற விதமாக கமருதீன் பார்த்தீங்கன்னா நேற்று வெளியில வந்து ஃபேன்ஸ் எல்லாரு கூடயும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஓரளவுக்கு ரெட் கார்ட்லேருந்து அந்த கவலையிலேருந்து ஓரளவுக்கு வந்து வெளியில வந்துட்டாரு, நார்மல் லைஃப்ல இருக்காருங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதே நேரத்தில் அவர்கிட்ட பார்வை பற்றின நிறைய கொஷின்ஸும் வச்சிருக்காங்க. பட் இந்த நேரத்தில் ரெட் கார்டு கொடுத்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இன்டர்வியூவோ இல்லை சில விஷயங்களை வெளிப்படையாக பேசவோ முடியாத பட்சத்தில் அவங்க இப்போதைக்கு அமைதியாக தான் இருப்பாங்க. ஆஃப்டர் பிக் பாஸ் சீசன் வந்து க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்து நிறைய இன்டர்வியூ கொடுக்க வாய்ப்பு இருக்கு. என்னதான் இப்போ பிக் பாஸ் ஹவுஸில் டாப் 4 கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்திருக்காங்க, இது ஃபினாலே வீக் அப்படி இப்படின்னு வந்து பெரிய பில்டப்லாம் கொடுத்தாலுமே மக்கள் வந்து இது வந்து பெரிய அளவில் வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்கல அப்படிங்கிறதா உண்மை. அவங்க இங்கே வந்து வினோத், கமருதீன், பாரி இவங்கள தான் டாப் 3ல வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வெளியில இருக்கிற பட்சத்தில் இப்போ பொதுமக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க வெளியில இருக்கிற அந்த டாப் 3 கண்டஸ்டன்ஸை வச்சு தான் வந்து ஃபினாலே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வினோத் டைட்டில் வின் பண்ண வேண்டியவர் அவர் பணப்பட்டி எடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களும் ஹாப்பி தான். அவரே அவர் வாயால எனக்கு இந்த பணம் போதும், எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையில தான் இருக்கிற அவர் ஃபேமிலியுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற டாப் 4 கண்டஸ்டன்ஸ்க்கு தெரியாது. நம்ம தான் டாப்ல இருக்கோம், நம்மளை வந்து மக்கள் தான் இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு உள்ள உள்ளவங்க நம்பிட்டு இருக்கிறத நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா எவிக்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. இவங்க டாப் 5ல இருந்தவங்க. அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணணும், இல்லைன்னா பொதுமக்களாவது கொஞ்சம் ஃபீல் பண்ணணும். ஆனால் அந்த இடத்துல யாருமே ஃபீல் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பொதுமக்களுமே வந்து ஸ்டேஜில் கை கொடுத்த மாதிரியும் நம்ம பார்க்கல.
நிஜமாவே ஒரு டாப் 5ல இருக்கிற ஆளா இருந்தா மக்கள் எவ்வளோ கோலாகலமா அவங்கள வரவேற்கணும். அப்படி எந்த சம்பவமும் நேத்து நடக்கல. ஸோ மீதி இருக்கிற 4 பேருமே வெளியில வரும்போது இந்த அளவுக்கு கோலாகலம் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். நெக்ஸ்ட் ஃபினாலேல பார்த்தீங்கன்னா கமருதீன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை கமருதீன் வந்து ஃபினாலே அன்னைக்கு உள்ள வந்தாரு அப்படின்னா வினோத் மட்டும் கமருதீனுக்கு பயங்கர கைத்தட்டல் கிடைக்கும் இந்த டாப் 4 கண்டஸ்டன்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதுவே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். பாரு கண்டிப்பா ஃபினாலே அன்னைக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. அவங்கள பத்தி நமக்கே ஓரளவுக்கு தெரியும். கமருதீன் வெளில வந்த மாதிரி பார்வதி இன்னும் வெளியில வரல. இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்டு கூட ஒரு போட்டோ மட்டும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போட்டோல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆஃப்டர் பிக் பாஸ் பார்வதிக்கான ஒரு இன்டர்வியூவா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபேன் மீட்டா இருக்கட்டும், கமருதீனை விட பல மடங்கு இருக்கும். ஸோ சிங்கம் சிங்கிளாக தான் வருங்கிற மாதிரி லேட்டாக வந்தாலும் அவங்க லேட்டஸ்ட்டாக தான் வருவாங்க. பிக் பாஸ் மாதிரியான பெரிய ஷோல ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்கள வாழ்க்கை அவ்வளோதான், அதோ கதி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் கூட்டமே இருக்கு, பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து இந்த நிகழ்ச்சி கிடைச்ச ஒரு மரண மாஸ் நெத்தி அப்படின்னு தான் சொல்லணும். கண்டென்ட்டுக்காக இவங்க 2 பேரையும் யூஸ் பண்ணிட்டு இப்போ ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புன நிலைமையில மீண்டும் கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக அரோராக்கு ஒரு கம்பேனியனா துஷாரை வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.